வணக்கம் அன்பு நண்பர்களே, வெடிப்புற பேசு நிகழ்ச்சி மூலம் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அது என்ன வெடிப்புற பேசு வெடிப்புற பேசு, புதுசா இருக்க இந்த வார்த்தை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வெடிப்புற பேசு என்பது புதிய வார்த்தை அல்ல, பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை. அப்படி என்றால் வெடிப்புற பேசு என்றால் உண்மையை உடைத்து உறக்க எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் சொல்ல வேண்டும் என்பதுதான். அந்த விதத்தில் இன்னைக்கு எந்த உண்மையை சொல்ல போகிறோம்? முக்கியமான இன்னைக்கு வர வரலாற்று சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் இன்னைக்கு. என்னவென்றால் கங்கை கொண்ட சோழபுரத்தை பிரதமர் அவர்கள் இன்று சென்று பார்வையிடுகிறார். அங்க வந்து இதனால கல்ச்சுரலி அந்த இடம் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் என்பது தெரிய வேண்டிய பலருக்கு தெரிய வரும். தெரிய வேண்டிய பலர் என்பது ஆட்சியாளர்களும் அவர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதை தவிர இந்த கங்கை கொண்ட சோழபுரம் வந்து கல்ச்சுரலி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு பொதுமக்களுக்கும் தெரிய வரும் பட்சத்தில் அங்கே வந்து டூரிசம் என்பது டெவலப் ஆகும். இது ஒரு புறம் இருக்கட்டும். இதை விட மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் நேற்று. அதை பற்றி உங்களிடம் விரிவாக பேச வேண்டும் என்று நான் நினைத்துள்ளேன். என்ன, நேற்று ஏன் அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள் என்று கேட்டால், நேற்று கார்கில் விஜய திவஸ், அது ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு, அதை பற்றியும் சொல்கிறேன். இந்த கார்கில் விஜய திவஸ் என்பது நம்ம பாகிஸ்தானை வின் பண்ணதை கொண்டாடக்கூடிய ஒரு நாள். நம்ம என்ன வந்து ஞாபகப்படுத்தி பார்க்கணும்னா, ரெண்டாயிரத்தி நான்குல இருந்த காங்கிரஸ் அரசு இந்த கார்கில் பற்றின ஒரு பாடத்தை கூட பாடத்திட்டத்துல இருந்து நீக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்த அந்த டாபிக் இன்னைக்கு வந்து கார்கில் விஜய திவஸ்னு எடுத்து அதுக்கு பிரதமர் மோடி பர்சனலாக விஷஸ் சொல்லி வீரமரணம் அடைந்தவர்களை எல்லாம் நினைவு கூறி அவர்களுக்கு மீண்டும் வீர வணக்கம் வைத்து நேற்று சிறப்பாக ஒரு உரை ஒன்றை தமிழகத்தில் நடத்தினார். அதை சார்ந்துதான் நான் அடுத்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்ன விஷயமும் கூட இருக்கிறது. என்னவென்றால், தூத்துக்குடிக்கு நேற்று சென்ற பிரதமர் நான்காயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய், அதாவது நான்காயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் செலவிலான மக்கள் நல திட்டங்களை நாட்டிற்காக அர்ப்பணித்துள்ளார். இந்த திட்டங்கள் பற்றி நாம் வந்து விரிவாக பேச வேண்டியது உள்ளது. என்ன என்றால், இந்த திட்டத்தின் மூலம் எட்டு மேஜராக எட்டு முக்கிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நிறைவேறுகிறது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்தவை பார்த்தால் போக்குவரத்து, அதாவது சாலை மார்க்கமாகட்டும், வான்வழி மா மார்க்கமாகட்டும், ரயில் மார்க்கமாகட்டும், கடல் மார்க்கமாகட்டும், இவை அனைத்திற்கும் ஒரு பெரிய பூஸ்ட் வந்து நேற்று வந்து கிடைச்சிருக்கு. அந்த பூஸ்ட் வந்து தமிழகத்திற்கு கிடைத்துள்ளது. அந்த பூஸ்ட்னால எக்கானமி வந்து பெரிய விதத்துல பூம் ஆக போகுது. பொருளாதாரத்துக்கு வந்து அதை எவ்வளவு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டுதான் அந்த நிகழ்வு இன்று நடைபெறும் நிகழ்வை விட மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என நான் சொல்கிறேன். இந்த ப்ராஜெக்ட்ஸ்ல நேற்று பார்த்தா பிரதமர் அவர்கள் விரிவாக நேற்று பேசினார். அந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள், அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள், கீதா ஜீவன் அவர்கள், கனிமொழி எம்பி அவர்கள் அனைவரும் பங்கேற்றனர். அதில் பிரதமர் அவர்கள் மிக மிக விரிவாக பேசினார். அது உட்பட அந்த திட்டங்கள் என்னென்ன, அந்த திட்டங்களில் அதனால் ஆகும் பயன் என்ன, கிடைக்கும் பயன் என்ன என்பதை விரிவாக பார்க்க வேண்டும். நாலாயிரத்தி எண்ணூறு கோடி அப்படிங்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அப்படி என்ன நாலாயிரத்தி எண்ணூறு கோடிக்கு திட்டம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். அந்த நாலாயிரத்தி எண்ணூறுல நானூற்று ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் என்பதை விமான போக்குவரத்திற்காக செலவழித்துள்ளனர். விமான போக்குவரத்தை மேம்படுத்துவதற்காக செலவழித்துள்ளனர். விமான போக்குவரத்தை செலவழித்துள்ளனர் என்றால் பிரதமர் வந்து செல்வதற்காக அல்ல, மக்கள் பயன்படுத்தும் விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்காக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துவதற்காக. இதன் மூலம் என்ன, இன்னைக்கு தேதியில நூத்தி ஐம்பத்தி இரண்டு பயணிகள் மட்டுமே பயணிக்கக்கூடிய நிலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூறு பேர் அளவிற்கு பயணிக்க முடியும். அதாவது இன்னைக்கு ஒரு ஆண்டிற்கு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் பயணிகள் வரை ஹேண்டில் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள விமான நிலையம் இந்த புதிய திட்டம் மூலமாக இருபது லட்சம் பேசஞ்சர்ஸை ஹேண்டில் செய்யக்கூடிய திறனை பெற்றுள்ளது. மேலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, மதுரை, போடி, ஆரல்வாய்மொழி, நாகர்கோவில் போன்ற இடங்களுக்கெல்லாம் அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவிலான ரயில் திட்டங்களை மக்களுக்காக அர்ப்பணித்துள்ளார். அது தவிர கடல் வழியில் பார்த்தீர்களானால் நார்த் கார்கோ பெர்த் என்பதை இருநூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவில் திறந்து வைத்துள்ளார். அது தவிர சாலை மார்க்கத்திற்கு பெரும் அளவில் செலவு செய்து இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் செந்தியந்தோப்பு சோழபுரம், அது தவிர தூத்துக்குடி போர்ட் சாலையில் ரோ ரோட்டில் உள்ள ஆறு வழி சாலை அமைப்பதற்கும் செலவு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் கூடங்குளம் எனர்ஜி பிளான்ட்டுக்கும் வந்து செலவு செஞ்சிருக்காங்க. இது அனைத்தையும் இந்த கூடங்குளம் பிளான்ட் பார்த்தீங்கன்னா என்ன அதனால அப்படின்னா தமிழகத்திற்கும் அருகில் உள்ள மாநிலங்களுக்கும் அவர்களது மின் தேவையை பூர்த்தி செய்வதற்கான என்னென்ன உட்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னென்ன தேவையோ அதற்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட செலவழித்து தமிழகம் மற்றும் அருகில் உள்ள மாநிலங்கள் அனைத்தும் பயன்பெறும் வகையில் அதற்கு தேவையான திட்ட செலவுகளுக்காக ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை கொடுத்துள்ளார். நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியில் பிரதமர் அவர்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த பல விஷயங்களை பேசினார். அதிலிருந்து எக்ஸப்ட்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அவர் தனது உரையை வந்து ஆரம்பிச்சதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் சுவாமியை கூறியும் திருச்செந்தூர் முருகனை சொல்லியும் அவர் தனது உரையை துவங்கினார். இது தவிர பிரதானமாக அவரது உரை ஆரம்பம் கடவுளை பற்றியே இருந்தது. அப்படி துவங்கிய உரையில் இந்த எட்டு ப்ராஜெக்ட்ஸ் பற்றி விரிவாக பேசினார். நெடுஞ்சாலை, ரயில்வே, துறைமுகம், எரிசக்தி, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் எனர்ஜியில் தமிழகத்திற்கு முக்கியத்துவம் தரும் வகையில் எந்த முதலீடுகள் செய்யப்படுகின்றன, எவ்வளவு வந்து தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை விரிவாக எடுத்துரைத்தார். அது தவிர விஓசி பற்றியும், வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றியும், அழகுமுத்துக்கோன் பற்றியும், சுப்பிரமணிய பாரதியார் பற்றியும் பேசினார். சுப்பிரமணிய பாரதியார் பற்றி பேசும்போது காசி தமிழ் சங்கமத்தை அதில் அதோட கனெக்ட் செய்து பேசினார். மேலும் தூத்துக்குடியை பற்றி கூறும்பொழுது அங்கிருந்த முத்துக்களை பில்கேட்ஸுக்கு அவர் பரிசாக அளித்ததை நினைவு கூர்ந்தார். பிரதமரின் பேச்சில் இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பல விஷயங்கள் இருந்தது. அது என்னன்னா, ரீசெண்டாக அவர் வந்து யூகே போயிட்டு வந்த ட்ரிப்பை பற்றி கூறி அங்கே போடப்பட்ட எஃப்டிஏ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அதை பற்றி விரிவாக சொன்னார். அதாவது தடையில்லா வணிக ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் மூலமாக என்னன்னா, இங்கிருந்து நீங்க யூகேக்கு எடுத்துட்டு போய் நீங்க விற்பனை செய்யக்கூடிய குட்ஸுக்கு, அதாவது தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித பொருட்களுக்கு எவ்வித வரியும் கிடையாது. அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்பது அதுதான். அதாவது நம்ம ஊர் விவசாயிகள் அவர்களுடைய ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், இல்லை டெக்ஸ்டைல் ஆகட்டும், இல்லை எனி எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும், எந்த தயார் செய்தாலும் சரி, அங்கே எடுத்துக்கொண்டு சென்று அங்கே விற்பதற்கு வந்து வரி என்பது முற்றிலுமாக கிடையாது. இது ஒரு மாபெரும் சாதனை. இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டது வந்து எந்த மீடியாலையும் பெருசாக பேசப்படல. தமிழக மீடியாவில் பேசியே நான் கேட்கல. இது ரொம்ப இருட்டடிக்கப்படுவதாக நான் நினைக்கிறேன். அது தவிர make in India mission manufacturing பற்றியும் பிரதமர் அவர்கள் பேசினார். அது பற்றி கூறும் பொழுது, நேற்று வேற கார்கில் திவஸ் இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து சொல்லும்போது, ஆப்ரேஷன் சிந்தூர்ல நம்ம நாட்டில் தயார் செஞ்ச ஆயுதங்கள் நமக்கு எந்த அளவில் நமக்கு பயன்பட்டது, நமது ஆயுதங்களை கண்டு எதிரிகள் எப்படி அஞ்சுகின்றனர் என்பதையும் சொல்லி, நமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் ஆயுதங்களின் முக்கியத்துவத்தை கோடிட்டு காட்டினார். மேலும் அந்த விமான நிலையம் பற்றி அவர் பேசும் பொழுது ஒரு சில முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டியுள்ளது. அங்க பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்திற்கு இது வந்து எந்த விதமான ஒரு ஊக்கத்தை தருகிறது என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ குளோபலி ஒரு ரிசெஷன் சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் கூட இந்தியாவோட குரோத் பார்த்தீங்கன்னா மல்டிடியூட்ஸ் மற்ற நாடுகளை விட மல்டிடியூட்ஸாக இருக்குது. அதோட ஃபால் பார்த்தீங்கன்னா மற்ற நாடெலாம் வந்து பத்து மடங்குல விழுந்துட்டு இருக்குன்னா நம்ம வந்து ஒரு மடங்கோ ஒன்றரை மடங்குல தான் நம்மளோட வீழ்ச்சி என்பதற்கு. ஆனால் வளர்ச்சி என்பது மற்ற நாடுகள் வந்து ஒரு மடங்கு இரண்டு மடங்கு வ வளர்ந்தால் நாம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முப்பது மடங்கு நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி என்ற பெயரை நாம் அடைந்துள்ளோம்.
இது இது மாதிரி எக்கானமி ஃபோக்கஸ்டாக இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்ஸ் இதுதான் வந்து பிரதானமாக இந்த கவர்மெண்ட், அதாவது modi தலைமையிலான கவர்மெண்ட் இரண்டாயிரத்து பதினான்கிலிருந்து ஃபோக்கஸ் செய்து கொண்டு வருகிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். மற்ற கவர்மெண்ட்ஸ் வந்து கல்ச்சுரலாக சிந்தித்தாலும், பிஜேபி கவர்மெண்ட்டாகவே இருந்தாலும் கூட சரி, கல்ச்சுரலாக அவர்கள் யோசித்தாலும், ஆனால் modi தலைமையிலான அரசு ரொம்ப சயின்டிஃபிக்காகவும் எக்கானமி ரீதியாகவும் தனது அரசாங்கத்தை அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு நகர்த்தி செல்வதும், அதன் மூலமாக இந்தியா வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை தவிர்த்து விட்டு யார் ஒருவரும் வாழ்ந்துவிட முடியாது என்ற ஒரு நிலையை உருவாக்கும் ஒரு லெவலுக்கு இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதனால தான் நான் சொன்ன இந்த இன்னைக்கு நடக்கிற கங்கை கொண்ட Cholapuram event culturally very very important, முக்கியத்துவம் வாய்ந்தது தான். ஆனால் அதை விட மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது நேற்று நடைபெற்ற அந்த நிகழ்ச்சி என்பது. நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான மக்கள் நல திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கு, நாட்டு மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு அர்ப்பணித்தார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இங்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.